வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் ஆரம்பமானது ஸ்கேன் பரிசோதனை. செம்மணி புதைகுழி நீதிக்காக தமிழ் தேச மக்களாக அரசியல் தலைமைகள் ஒன்றுபட வேண்டும். அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவிப்பு. புதைகுழியிலிருந்து வரும் கைக்குழந்தைகள் பார்வையிட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழு. சோமரத்ன ராஜபக்ஷவின் திடீர் முடிவு, பெரும் நம்பிக்கை பெற்றுள்ள தமிழர் தரப்பு. நாட்டை உலுக்கிய கொத்மலை பேருந்து விபத்து, மேலும் ஒருவர் உயிரிழப்பு. மலசலகூட குழியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட மாணவன். இலங்கையில் பயங்கரம், தாயை கொடூரமாக கொன்ற மகள், மாமியாரை கழுத்து நெரித்து கொன்ற மருமகன். பத்து மாவட்டங்களுக்கு பலத்த மின்னல் தாக்கம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை. இலங்கையில் நடந்ததைப் போல தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கின்றது, சீமான் ஆவேசம். ஏமன் கடற்பகுதியில் கவிழ்ந்த படகு, அறுபத்து எட்டு பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி பகுதியில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் இரண்டு மனித புதைகுழிகளுக்கு மேலதிகமாக அப்பகுதியில் வேறு மனித புதைகுழிகளும் காணப்படுகின்றனவா என்பதை கண்டறியும் நோக்குடன் ஸ்கேன் நடவடிக்கைகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
செம்மணி பகுதியில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் இரண்டு மனித புதைகுழிகளுக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் வேறு மனித புதைகுழிகளும் காணப்படுகின்றனவா என்பதனை கண்டறியும் நோக்குடன் ஸ்கேன் நடவடிக்கைகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. ஜிபிஆர் ஸ்கேனர் மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிகள் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஸ்கேனர் கருவியை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஊடாக பெற்று அதனை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த நடவடிக்கையை அடுத்து இன்றைய தினம் குறித்த ஸ்கேனரை பயன்படுத்தி ஆய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களான ஆடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காட்டும் வகையில் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையில் காட்சிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை பார்வையிட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முக்கிய அங்கத்தவர்கள் செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். குறித்த விஜயம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர்களான பேராசிரியர் தையமுத்து தனராஜ், பேராசிரியர் ஃபாத்திமா பர்சானா ஹனீஃபா மற்றும் கலாநிதி கெஹான் தினு குணதிலக ஆகியோர் செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் செய்துள்ளனர்.
இதன்போது யாழ் பிராந்திய அலுவலகத்தின் இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் மற்றும் ஆணைக்குழுவின் ஏனைய அதிகாரிகளும் இணைந்து கொண்டனர். அவர்கள் புதைகுழி இடத்தின் கண்டுபிடிப்புகள் மற்றும் முன்னேற்றம் குறித்து தடயவியல் நிபுணர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி புதைகுழி நீதிக்காக பிளவுகளை உண்டு பண்ணும் அரசியலை தவிர்த்து தமிழ் தேச மக்களுக்காக எழுந்து நிற்க அரசியல் தலைமைகள் ஒன்றுபட வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைகுழி நீதிக்காக பிளவுகளை உண்டு பண்ணும் அரசியலை தவிர்த்து தமிழ் தேச மக்களாக எழுந்து நிற்க அரசியல் தலைமைகள் ஒன்றுபட வேண்டும் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி சமூக புதைகுழியில் இருந்து தினமும் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித எச்சங்கள் கிரிசாந்தி கொலை வழக்கில் தண்டனை அனுபவிக்கும் சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி ஜனாதிபதி, பிரதம மந்திரி, நீதியமைச்சர் ஆகியோருக்கு அனுப்பியுள்ள சர்வதேச விசாரணைக்கான கடிதம் பேரினவாத இன அழிப்பிற்கும் இன படுகொலைக்கும் துணை நிற்கும் இலங்கையின் நீதித்துறை, அரசியல் அதிகாரம், அரசியல் கட்டமைப்பு தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டப் போவதில்லை என்பதை சர்வதேசத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டின் அரசியல் அவலங்களையும் அரசியல்வாதிகளின் அதிகார துஷ்பிரயோகங்களையும் மட்டும் அல்ல, யுத்த அவலங்களையும் வெளிக்கொண்டு வந்து தமிழர்களுக்கு நீதிக்கான குரலாக உண்மையை வெளிக்கொணர்ந்த ஊடகவியலாளர்கள், சாட்சிகள், சட்டத்தரணிகள் ஆகியோர் காணாமலாக்கப்பட்டும் கொலை செய்யப்பட்டும் இருந்தனர். தமிழின படுகொலையோடும் யுத்த குற்றங்களோடும் தொடர்புபட்ட படைத்தரப்பின் உயர்மட்ட அதிகாரிகள் கடந்த கால ஆட்சியாளர்களால் தொடர்ச்சியாக பாதுகாக்கப்பட்டதோடு கௌரவ பட்டம் மற்றும் பதவி உயர்வு வழங்கப்பட்டதையும் ராஜதந்திர அந்தஸ்தோடு வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டதையும் நாம் அறிவோம். இந்த பின்னணியில் கொலை குற்ற தண்டனை கைதியான சோமரத்ன தனது மனைவி மூலம் தமக்கு நீதி கிட்டவில்லை, தண்டிக்கப்பட வேண்டிய உயர் அதிகாரிகள் தண்டிக்கப்படவில்லை, இலங்கையின் நீதி விசாரணையில் நம்பிக்கை இல்லை, சர்வதேச விசாரணை வேண்டும், அங்கு நான் சாட்சி கூற ஆயத்தமாக உள்ளேன் என கூறியுள்ளமை இதுவரை காலமும் இலங்கை அரசின் மீது நம்பிக்கை இழந்து சர்வதேச நீதி விசாரணையை கோரி நிற்கும் தமிழர்களின் குரலுக்கு வலு சேர்ப்பதாகவே உள்ளது. கருப்பு ஜூலை இனப்படுகொலை நினைவு நாளில் குத்தாட்டத்தோடு உல்லாச பயணம் மேற்கொள்ள அரச ஆதரவளித்த தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணை நடக்கும், ஆனால் எவரும் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என அறிவித்தவர். அவ்வாறிருக்கையில் சோமரத்னவின் மனைவியின் கடிதத்திற்கு உண்மையாக உள்ளவராக இருப்பாரா? இன படுகொலையாளிகளான முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோருக்கு ஆதரவளித்து இனப்படுகொலையை அங்கீகரித்ததோடு படையினரின் வாக்குகளால் ஆட்சிக்கு வந்தவர்கள் சர்வதேச விசாரணைக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்பது தெளிவாகின்றது.
எனினும் இந்த கடிதம் ஆட்சியாளர்களுக்கு சவாலே. பதில் கொடுக்க வேண்டிய கடப்பாடு உள்ளது. நாங்களும் அதனை உறுதிப்படுத்துகின்றோம். தமிழ் அரசியல் தலைமைகள் சர்வதேச விசாரணைக்கான ஒரு துரும்புச் சீட்டாக சோமரத்னவின் மனைவி ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தை பாவித்து சர்வதேசத்திற்கு ஒருமித்த குரலோடு அழுத்தம் கொடுக்க வேண்டும். செம்மணி சமூக புதைகுழி இனப்படுகொலையின் கொடூரத்தை மறந்தவர்களாக இருந்த எம்மை எம் ஈழமண் தாய் எழுச்சியுற்று உண்மைகளை வெளிக்கொணர்ந்து நீதிக்கான குரலாக நாம் ஒன்று திரள அழைக்கையில் பிளவுகளை உண்டு பண்ணும் அரசியலை தவிர்த்து தமிழ் தேச மக்களாக எழுந்து நிற்க அரசியல் தலைமைகள் ஒன்றுபட வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷவின் கருத்து தமக்கு அதிர்ஷ்ட லாப சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாக வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர்.
லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷவின் கருத்து தமக்கு அதிர்ஷ்டலாப சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாக வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை வழங்குவதற்கு பாதிக்கப்பட்ட தரப்பினர், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், சிவில் சமூகம், புலம்பெயர் தமிழர்கள் என சகல தரப்பினரும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சோமரத்ன ராஜபக்ஷவின் வெளிப்படுத்தல்கள் தமக்கு அதிர்ஷ்டலாப சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாகவும் இந்த சந்தர்ப்பத்தை நீதி கோரி போராடும் சகல தரப்பினரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் ஆர் லீலாதேவி தெரிவித்துள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சோமரத்ன ராஜபக்ஷவின் கருத்து எமக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றது. இதனை பாதிக்கப்பட்ட தரப்பினரும் தமிழ் தேசிய அரசியல் பிரதிநிதிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் புலம்பெயர் தமிழர்களும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது பற்றி சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைப்பதுடன் சர்வதேச நீதி விசாரணைக்கு பரிந்துரைக்குமாறு அவர்களிடம் கோர வேண்டும். ஏனென்றால் அரசாங்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சர்வதேச விசாரணையை நோக்கி செல்லப் போவதில்லை. ஆகவே இந்த விடயத்தில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உள்ள சகல தரப்பினரும் வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
Kotmale Kerandiella பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் விபத்துக்குள்ளான பேருந்தில் பயணித்த ஒருவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் விபத்துக்குள்ளான பேருந்தில் பயணித்த ஒருவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது உயிரிழந்துள்ளார். கடந்த மே மாதம் பதினோராம் திகதி குருநாகலில் இருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. குறித்த பேருந்தில் எண்பத்து நான்கு பேர் பயணித்திருந்த நிலையில் இருபத்து மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதில் நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவரே தற்போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்து நான்காக அதிகரித்துள்ளது. இதேவேளை குறித்த விபத்தின் போது விபத்துக்குள்ளான பேருந்தின் கீழே பெண்ணொருவர் சிக்கியிருந்த நிலையில் தனது ஆறு மாத குழந்தையை இடுப்பின் கீழே பாதுகாத்து வைத்திருந்த சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மலசலகூட குழியில் இருந்து எட்டு வயது சிறுவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மலசலகூட குழியிலிருந்து எட்டு வயது சிறுவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் பொகவந்தலாவ கிவ்கீழ் பிரிவு தோட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, சிறுவனின் தந்தை வீடமைப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் சிறுவன் கை கழுவுவதற்காக வீட்டின் பின்புறத்திற்கு சென்றபோது அங்கு நீர் நிரம்பி காணப்பட்ட குழியில் தவறி விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது மகனை காணவில்லை என சிறுவனின் தந்தை இரண்டு முறைக்கு மேல் கூக்குரல் எழுப்பியும் மகன் வராததை தொடர்ந்து தந்தை வீட்டின் பின்புறம் சென்று பார்த்தபோது சிறுவனின் பாதணிகள் இரண்டும் மிதந்து கொண்டிருப்பதை கண்டுள்ளார். அதன் பிறகு சிறுவனை மீட்டெடுத்து டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கிவ் tamil வித்தியாலயத்தில் தரம் மூன்றில் கல்வி கற்று வந்த லியோ பெட்ரிக் எலன் சசன் என்ற சிறுவனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள தடயவியல் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக சடலம் டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
குருநாகல் வாரியபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தனிய பகுதியில் தனது தாயை கழுத்து நெரித்து கொடூரமாக கொலை செய்த மகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வாரியபொல போலீசார் தெரிவித்தனர்.
குருநாகல் வாரியபுல காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட ரந்தனிய பகுதியில் தனது தாயை கழுத்து நெரித்து கொடூரமாக கொலை செய்த மகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வாரியபுல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ரந்தனிய பகுதியைச் சேர்ந்த எழுபத்து நான்கு வயதுடைய தாயொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தாயின் முப்பத்து இரண்டு வயதுடைய மகள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான மகள் மனநல நோயால் பாதிக்கப்பட்டவர் என காவல்துறையினரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை ரத்னபுரி டிப்போ சந்தி பகுதியில் உள்ள வீடொன்றில் தனது மாமியாரை கழுத்து நெரித்து கொலை செய்த மருமகன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக ரத்னபுரி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எழுபத்து நான்கு வயதுடைய மாமியாரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினரின் விசாரணைகளில் மருமகனுக்கும் மாமியாருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. மேலும் இதனை அடுத்து சந்தேக நபரான இருபத்து ஒன்பது வயதுடைய மருமகன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பலத்த மின்னல் தாக்கங்கள் குறித்து பத்து மாவட்டங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
பலத்த மின்னல் தாக்கங்கள் குறித்து பத்து மாவட்டங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று இரவு பதினோரு மணி வரை இவ்வெச்சரிக்கை அமுலில் இருக்கும் என்று அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். இலங்கையில் நடந்ததை போல தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கின்றது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடந்ததைப் போல தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கின்றது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். காடுகளில் மேய்ச்சல் உரிமை கோரி தேனி மாவட்டம் போடிமுந்தல் பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது ஏராளமான நாட்டு மாடுகள் அழைத்து வரப்பட்டன. இருப்பினும் அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயல்கின்றனர் என்று கூறி சீமானை காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் நடந்ததைப் போல தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கின்றது. இலங்கையில் குண்டுகளை வீசி இனப்படுகொலை செய்தனர். ஆனால் தமிழகத்தில் மது குடிக்க வைத்து இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றனர். இலங்கையில் நடந்ததும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பதும் ஒன்றுதான். தமிழகத்தில் மதுபான கடைகள் மூலம் தொடர்ந்து லட்சக்கணக்கானோர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக, பூமியின் சொர்க்க பூமியாக மாற்றி படைப்போம். ஐந்து ஆண்டுகளில் சிறந்த மாநிலமாக மாற்றுவேன். அவ்வளவு திட்டங்கள், சிந்தனைகள், கனவுகள் எங்களிடம் உள்ளன என்று தெரிவித்துள்ளார்.
ஜேமன் கடற்பகுதியில் அகதிகள் படகு கவிழ்ந்ததில் அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஏமன் கடற்பகுதியில் அகதிகள் படகு கவிழ்ந்ததில் அறுபத்து எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஏமனில் உள்ள அப்யான் மாகாணத்திற்கு அருகிலுள்ள கடற்கரையில் புலம்பெயர்ந்தோர் நூற்று ஐம்பத்து நான்கு பேரை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு மீட்பு படையினர் விரைந்தனர். அவர்கள் மீட்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்தில் தண்ணீரில் மூழ்கி அகதிகள் அறுபத்து எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் எழுபத்து நான்கு பேர் மாயமாகியுள்ளனர். இதுகுறித்து மாகாணத்தின் மூத்த சுகாதார அதிகாரி அப்துல் காதிர் பஜ்மேல் தெரிவித்துள்ளதாவது, இதுவரையில் பத்து பேர் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒன்பது பேர் எத்தியோப்பிய நாட்டினர் மற்றும் ஒருவர் ஏமன் நாட்டவர். மீட்பு பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது என்று கூறியுள்ளார். ஆப்பிரிக்காவின் கொம்புக்கும் ஏமனுக்கும் இடையிலான கடல் பாதையின் ஆபத்துக்கள் குறித்து சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பு பலமுறை எச்சரித்துள்ளது. பெரும்பாலும் எத்தியோப்பியா மற்றும் சோமாலியாவிலிருந்து வரும் புலம்பெயர்ந்தோர் வேலை தேடி சவுதி அரேபியா அல்லது பிற வளைகுடா நாடுகளுக்கு செல்ல முயன்று கடலை கடக்க முயற்சி செய்யும் போது விபத்து நிகழ்கின்றது என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.